இன்றைய காலகட்டத்தில் திருமணத்திற்கு முன் எடுக்கப்படும் போட்டோ ஷூட் மிகவும் பிரபலமானது. சில ஜோடிகள் எல்லை மீறிய ஆபாசமாகவும் வெட்டிங் ஷூட் நடத்துகின்றன. இதுபோன்று எடுக்கப்படும் போட்டோ ஷூட்டில் அசம்பாவிதங்களும் ஏற்படும். அந்த வகையில் தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு தம்பதி நடத்திய போட்டோ ஷூட்டில் புகைக்குண்டு வெடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம். கனடாவைச் சேர்ந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் விக்கி பிரியா. இருவரும் காதலித்த நிலையில் பெற்றோர் சம்மதத்துடன் பூர்வீக ஊரான பெங்களூருவில் திருமண நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்போது அந்த போட்டோ ஷூட்டை வித்தியாசமாக எடுக்க நினைத்த போட்டோகிராஃபர் ஸ்மோக் எஃபெக்டில் தீப்பிழம்பு தெறிக்க மணமக்களை போட்டோ எடுக்க நினைத்துள்ளார். அதற்காக பின்னணியில் வண்ண புகை குண்டு வெடிக்கவும் ஏற்பாடு செய்திருக்கின்றார். அப்போது வண்ண புகை குண்டுகள் பல வண்ணங்களில் வெடித்து சிதற எதிர்பாராத விதமாக புகைக்குண்டு ஒன்று புது பெண்ணின் உடலில் பட்டு வெடித்தது. சிதறிய தீப்பிழம்பு பெண்ணின் உடலில் மட்டும் தலைமுடியில் பட்டு பொசுங்கிவிட்டது. இதனால் அவர் வலியால் துடித்து கதறினார். உடனடியாக மீட்கப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அப்போது அவருடைய உடலின் முதுகு மற்றும் இடைப்பகுதியில் தீக்காயம் ஏற்பட்டிருந்தது தெரியவந்தது. அவருடைய தலைமுடியும் எரிந்து கருகியிருந்தது. இந்த வீடியோ இன்ஸ்டாகிராமில் வெளியாகி 76 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து வைரலாகி வருகின்றது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.